Shenbagam diabetes clinic நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிக நார்ச்சத்து உணவு நல்லதா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு shenbagam diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளுமே 22ல இருந்து 35 கிராம் நார்ச்சத்து எடுத்துக்கணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்குங்க. அதிக நார்ச்சத்து உணவு ஒரு நபரோட கிளைகோசலைட்டட் ஹீமோகுளோபின் அளவை கட்டுப்படுத்த உதவும் அப்படின்னு கூட ஆராய்ச்சி எல்லாம் சொல்லியிருக்கு. இந்த சோதனை மூலமா ஒரு நபரோட ரத்த குளுக்கோஸ் அளவு எவ்வளவு அப்படின்றத காட்டுது. அது மட்டும் இல்லாம காலப்போக்குல சர்க்கரை நோய் எப்படி கட்டுப்பாடோட இருக்கு அப்படின்றதுமே காட்டப்பட்டிருக்கு. நார்ச்சத்து எல்லாருக்குமே பல விதமான நன்மைகளை கொடுத்துட்டு இருக்குங்க. உடல் பருமனா இருக்கட்டும், பக்கவாதம், உயர் ரத்த அழுத்தம், இருதய நோய், சில இரைப்பை குடல் நோய்கள், அது மட்டும் இல்லாம LDL அப்படின்னு சொல்லப்படுற தீங்கு விளைவிக்கும் கொழுப்பு புரதத்தோட அளவை குறைக்கவும் செய்து இது எல்லாமே இதோட நன்மைகளா சொல்லப்படுதுங்க. சரி, இந்த நார்ச்சத்து அப்படின்னு சொல்லப்படுற ஃபைபர் ரெண்டு விதமா இருக்குங்க. சால்யூபிள் ஃபைபர் அதாவது கரையக்கூடியது, இன்சால்யூபிள் ஃபைபர் கரையாதது. கரையக்கூடிய நார்ச்சத்து அப்படின்றது வயிற்றுல ஜெல் மாதிரி ஒரு பொருளை உருவாக்குது. செரிமான பாதை வழியா இது போகும்போது பாக்டீரியா அதை மேலுமே உடைக்குதுங்க. இது LDL கொழுப்போட அளவை குறைக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணுது. சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரத்த குளுக்கோஸ் அளவை கட்டுப்பாடோட வச்சிருக்கு. கரையாத நார்ச்சத்து அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல உடையாத பொருட்கள் எல்லாத்தையுமே மலத்துல மொத்தமா சேர்த்துருது. இது செரிமான பாதை வழியா நகர்றதுக்குமே ஹெல்ப் பண்ணுது. சரி, இந்த நார்ச்சத்து எந்தெந்த உணவுல எல்லாம் இருக்குப்பா, இவ்ளோ நன்மைகள் சொல்றியே அப்படின்னு கேக்குறீங்களா? ஓட்ஸ்ல இருக்கு, முழு தானிய ரொட்டிகள்ல இருக்கு, எல்லா விதமான தானியங்கள்லயும் இருக்கு, பழங்கள், விதைகள், காய்கறிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துலயுமே நார்ச்சத்து நிறையவே இருக்குங்க. பாதாம்ல ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் புரதம் மற்றும் நார்ச்சத்து இருக்குங்க. அடுத்ததா சியா சீட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற சியா விதைகள்ல நார்ச்சத்து நிறையவே நிறைஞ்சிருக்கு. ஒரு தேக்கரண்டில சுமார் 5 கிராம் நார்ச்சத்து இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததா ரொம்ப முக்கியமானது சுண்டல்ங்க. கொண்டை கடலை அப்படின்னு சொல்லப்படுற சுண்டல்ல சுமார் 13 கிராம் நார்ச்சத்து இருக்குங்க. சமைத்த பருப்பு வகைகள், சூப்கள் மற்றும் தானிய உணவுகள்ல ஒவ்வொரு 35 கிராமுக்கும் 7 கிராம் நார்ச்சத்து இருக்கிறதா சொல்லப்படுது. கீரைகள் மற்றும் சாலட், முட்டைக்கோஸ் இது எல்லாத்துலயுமே நிறையவே நார்ச்சத்து இருக்குங்க. சோ இது எல்லாமே நம்ம டெய்லியும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான நார்ச்சத்து கிடைச்சிடும். இதன் மூலியமா சர்க்கரையோட அளவையும் கட்டுக்குள்ள வச்சுக்க முடியுங்க. இதை நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சா கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்புலையும் சரி சர்க்கரையோட அளவுலையும் சரி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு shenbagam diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.